அது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி எம்பி தொகுதி, அதாவது திருச்சிக்குன்னு திருச்சி மாவட்டத்துக்குன்னு தனி தொகுதி கிடையாது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி, துறையூர், முசிறி இந்த பகுதியெல்லாம் பிரித்து பெரம்பலூர் தொகுதி. புதுக்கோட்டைக்குன்னு ஒரு தனி நாடாளுமன்ற தொகுதி முன்னாடி இருந்தது. அதனை பிரித்து இந்த விராலிமலை, இன்னும் பல்வேறு திருமயம், திருமயத்தெல்லாம் சிவகங்கை பகுதியில் ஒதுக்கிறது, விராலிமலையெல்லாம் கரூர் பகுதியில் இருக்குது. இந்த துண்டாடும் வேலைகளை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருந்ததில்லை. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாறில் சி விஜயபாஸ்கர் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார். கந்தர்வகோட்டை தொகுதியில் ஜெயபாரதின்னு ஒரு பொண்ணு போட்டிடுறாங்க. அவங்களும் புதுமுகம், சரியாக செலவு பண்ணலை, அதுலேயும் உள்ளடி வேலை பார்த்துட்டாங்க, தோத்துட்டாங்க. சின்னத்துறை என்பவர் வெற்றி பெற்றார். அவர் மக்கள் பணியை சரியாக செய்கிறாரா? செய்யலை. திராவிட முன்னேற்ற கழகம் வரு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளில் கம்யூனிஸ்ட் கட்சியை எந்த கூட்டணியினாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த அளவுக்கு பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம செய்திகளை வெளியிடுறோம், அவங்க திருத்திக் கொள்வதற்கு உண்டான வேலைகள் இல்லை. இப்போ திருச்சி எம்பி தொகுதியில் திருவரங்கம் ஒரு சட்டமன்ற தொகுதி, கிழக்கு திரு திருச்சி கிழக்கு, மேற்கு, கந்தர்வகோட்டை, புதுக்கோட்டை, திருவெறும்பூர் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ள திருச்சி எம்பி தொகுதி வருது. இங்கே வந்து அனந்த நம்பியார் என்பவர் கல்யாண சுந்தரம் ஆகிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து திமுக முதல் முறையாக வெற்றி பெற்றது. திருச்சி எம்பி தொகுதி கூட்டணிக்கே ஒதுக்கியது. இதெல்லாம் பல்வேறு சம்பவங்கள் நடந்தாலும் இன்னும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி பெரிய அளவுக்கு இந்த திருநாவுக்கரசு அவர்கள் போட்டியிட்டு பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்தாரானா கிடையாது. முன்னாடி அதிமுக இருந்த காலகட்டத்தில் கூட ஓரளவு மக்கள் பணி நடந்தது. இப்போ பெரிய அளவுக்கு மக்கள் பணி நடக்கலை. ஏன்னா இங்கே வந்து திருச்சியில் kn nehru, anbil mahesh இவர்களுக்கு இடையில வந்து அரசியல் பண்ணுறது மிகச் சிரமமான ஒன்று. ஏன்னா இரண்டு பெரிய ஜாம்பவான்கள் ஜாம்பவான்கள் இவங்க நினைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் அது தவிடுபடியாக மாறும். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இவர்களால், இந்த அமைச்சர்களால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களால் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கே என் நேருவால் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் திருச்சியில் மட்டும் கிடையாது, பல மாவட்டங்கள்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேர்தல் காட்டக்கால் இருக்குன்னா அடைக்கல் ராஜ் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றார். அவருடைய மகன் அடுத்த அரசியலில் என்ன செஞ்சார், எவ்வளோ இழிவான செயலை செஞ்சார், அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் காலகட்டங்கள்லாம் அந்த அடைக்கல் ராஜ் குடும்பம் அரசு அரசியலில் அடுத்த கட்டமாக நகர்ந்து போகணும்னு நம்ம நினச்சோம். ஆனால் இல்லை, அடைக்கல் ராஜ் பையன்ட்டே நான் போய் பேசினேன், இன்னும் கொஞ்சம் தீவிரமாக களமிறங்கி வேலை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது கேட்கல. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயும் அடைக்கல் ராஜ் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி சார்பாக வெற்றி பெறுகிறார். அதாவது அடைக்கல் ராஜ் வந்து இந்த திருச்சி மாவட்டத்துக்கு பல்வேறு நன்மைகளை ஓரளவு செய்திருக்கிறார். அதனால் அவருடைய பெயர் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ப குமார் அவர்கள் சார்பாலா தொண்டைமானை வீழ்த்துகிறார். அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் சார்பாலா தொண்டைமானை வீழ்த்துகிறார். சார்பாலா தொண்டைமான் வெற்றி பெற்று இருக்கலாம், ஆனால் அவர் வந்து ஒயிட் காலர் மாதிரி. எப்படி இன்னைக்கு டிடிவி தினகரனை வந்து அடித்தட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதே போல சார்பாலா தொண்டைமான் அவர்களை அடித்தட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியான ஒரு சூழலில் அவங்க வந்து ஒரு மன்னர் பரம்பரை, அவங்களெல்லாம் போய் பார்க்கணும்னா பல தடைகளை தாண்டி போய் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு நிலைகள் வந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள்ட்டே இருக்கு. ஏன்னா ஆகையினால அன்றைக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல ப குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். அப்போ வந்து அன்பழகன் போட்டியிடுகிறார். அன்பழகனுக்கு எதிராக உள்ளடி வேலை திமுகவினுடைய நேரு வேலை பார்த்ததாகவும் தன்னை மீறி போய் ஸ்டாலின்ட்ட போய் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டார் அன்பழகன். அதனால் இவரை நம்ம தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணி இது பண்ணிட்டார். அந்த காலகட்டத்தில் தான் அன்பழகன் தோக்குறாரு, ப குமார் ஜெயிக்கிறார். அதை கூட நம்ம செய்தியாக நம்ம வந்து ழகரம் பத்திரிகையில் நான் செய்தியாக வெளியிட்டிருந்தேன், ப குமார் இரண்டாவது முறையாக வெற்றி பெறுவார் அப்படின்னு. எல்லாருமே இல்லை இல்லை அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னாங்க. இரண்டாவது முறையாக நிச்சயமாக வெற்றி பெறுவார் அப்படின்னு நான் செய்தி வெளியிட்டிருந்தேன். அதே போல தான் எடப்பாடி பழனிசாமி சிம்மாசனம், ஓ பன்னீர்செல்வம் வனவாசம் என்ற செய்தியும் வெளியிட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அதிகாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்காது என்ற ஒரு செய்தியும் வெளியிட்டிருந்தோம். தேனியில் பா ரவீந்திரநாத் வெற்றி பெறுவார் என்று வெளியிட்டிருந்தோம். அதே போல டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எம்பி தேர்தலில், ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு போட்டிருந்தோம். கோவில்பட்டியிலையும் அவர் வந்து தோற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாணிக்கராஜா என்பவர் அங்கே உள்ளடி வேலை பார்ப்பார், மாணிக்கராஜா மீது உள்ள வெறுப்பினால் டிடிவி தினகரனை தோற்கடிப்பார்கள் என்று செய்தி வெளியிட்டிருந்தோம். நாம சொல்லுகிறது எதுவாக இருந்தாலும் நூற்றுக்கு எழுபது சதவீதம் நம்ம வந்து கணித்து தான் நம்ம செய்தி வெளியிடுறோம். ஆக திருச்சியில் இந்த எம்பி தொகுதியில் எப்படிப்பட்ட ஆட்களை இந்த தடவை திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தப் போகிறது? நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பரிச்சயமானவர் நின்றால் வெற்றி பெறலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இங்கே கட்சி நிலைப்பாடுகள், பாஜக ஓபிஎஸ் சொல்றாரு, நீ ஜெயிலுக்கு போற நான் ஜெயிலுக்கு போறேன்னு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல தான் அதனுடைய முடிவு தெரியும். திருச்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேமுதிக இளங்கோவன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். திருநாவுக்கரசு ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றார். இளங்கோவன் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்து வாக்குகள் மட்டும்தான் பெற்றார். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள் பெற்றார். டெபாசிட் இழந்தார் என்று சொன்னாலும் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் பாக்குமாருக்கு அதிக வெற்றிக்கு உதவியது திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி. இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் அதிகமாக திருவரங்கம் தொகுதியில் கிடைத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்தில் தேமுதிக இளங்கோவனுக்கு திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி கை கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. திருவரங்கம் தொகுதியில் திருநாவுக்கரசு அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றார். திருச்சி மேற்கு தொகுதியில் எண்பத்தி மூணாயிரம் ஓட்டுகள் பெற்றார். இத்தனை ஓட்டுகளையும் பெற்ற திருநாவுக்கரசு மக்கள் சக்தியை இழந்து நிற்கிறார். மக்கள் சக்தியை இழந்து நிற்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மலையடிப்பட்டி என்ற கிராமம். அந்த மலையடிப்பட்டிக்குன்னு கோவிலுக்கு இவர் எந்த அளவுக்கு நிதிகளை ஒதுக்கவில்லை. அந்த பகுதிக்குன்னு இவர் ஏதாவது நன்மை செஞ்சிருக்காரான்னா செய்யலை, பெரிய அளவுக்கு செய்யலை. ஒவ்வொரு தாலுகா வாரியாக ஒரு சட்டமன்ற தொகுதி அலுவலகம்னு ஒன்று உருவாக்கி அப்படி ஒரு மக்கள் பணிகளை எம்பிக்கள் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. இவருக்குன்னு எங்கே அலுவலகம் இருக்குன்னு யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரியாது. இப்போ நான்லாம் பத்திரிகையாளராக இருக்கேன். நான் மலையடிப்பட்டி சொந்த ஊர், எங்கள் அம்மா பிறந்ததும் நொச்சிவேல் புதூர், என் சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் காட்டூர், துவாக்குடி, அசூர், தேவராயநேரி, இந்த பக்கம் பொய்கைக்குடி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட என்னுடைய உறவினர்கள் நட்பு வட்டாரங்கள் இருக்கிறது. நான் அவர்கள்ட்ட தான் சொன்னேன், இரண்டாவது முறையாக பா குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி எல்லாம் பேசணும். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நிச்சயமாக அவர் ஓரளவு மக்கள் பணி செய்வார். மக்கள் பணியும் ஓரளவு செஞ்சிருக்கார். சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும் அரசியலில். ஒரு பத்து வீடு தொகுப்பு வீடு வருதுன்னா பத்து பேர்த்துக்கு தான் கொடுக்க முடியும், பன்னெண்டு பேர்த்துக்கு கொடுக்க முடியாது, வீடை ரெண்டாக வெட்டி கொடுக்க முடியாது. ஆகையினால மக்கள் பணிகளை செய்தார், இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் கட்சியில் இருந்த காலகட்டத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஆளுமையாக இருந்தது என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். இரண்டாவது முறையாக ப குமார் அவர்கள் எம்பி தொகுதியில் வெற்றி பெறுவார் என்ற செய்தியை நாம தான் வெளியிட்டோம். எப்படி சொல்லுகிற நிலைமையில திருநாவுக்கரசு மீண்டும் திருச்சி எம்பி தொகுதியில் போட்டிட்டால் என்ன நடக்கும்னா, நிச்சயமாக அவர் வந்து ஒரு பாதிக்கு மேலே ஓட்டு வாங்குவார், பாதி அளவு ஓட்டு வாங்குவார், அதுக்கு மேலே ஓட்டு வாங்குறது கஷ்டம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க? வாய்ப்பு வந்து திருச்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேருவோட மகன் நின்னா என்ன ஆகும்? anbil mahesh அவருக்கு இணக்கமாக வேலை பார்ப்பாரா? அது சரியா வருமா? நிச்சயமாக மேலிடத்துல சொல்லி திருச்சி எம்பி தொகுதியில் வேண்டாம், பெரம்பலூருக்கு ஒதுக்கி விட்டுருங்க, பெரம்பலூரில் ஈஸியாக சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த பகுதியில் நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருக்கோம், உடையார் ஓட்டுகள் முத்தரையர் ஓட்டுகள் கிடைப்பதில் அருண் நேருக்கு சிக்கல் இருக்கிறது என்ற செய்தியும் வெளியிட்டிருந்தோம். ஏன்னா திருச்சி மாவட்டத்தில் பெரும்பாலான ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் ஒன்றிய சேர்மன்களாக இருக்கிறார்கள். இங்கு ஆதிக்கம் என்ற ஒன்றை செலுத்தி பெரிய அளவுக்கு இந்த கட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு கெட்ட பேர் வந்து கே நேருவால இருக்கு என்பதை தாண்டி இங்கு ரெட்டியார் தான் பெரும்பாலும் வந்து நிறைய சேர்மன் இருக்காங்க. அந்த ஒரு நிலைமையை உருவாக்கிறார். இது பேசாம ரெட்டியார் முன்னேற்ற கழகம்னு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி முத்திரையர்களே நிறைய பேர் வேதனையில் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் அருண் நேருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சிவபதிக்கு ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடலாமே ஒழிய அருண் நேருக்கு ஓட்டு கிடைப்பதில் சிக்கல் இருந்தாலும் பணத்தை இறக்கி நிறைய செலவு பண்ணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதே திருச்சி கொள்ளிடம் பகுதியில் கல்லணை இது முக்கம்பு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திருவாசி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்களிலிருந்து, கிளியநல்லூர் பகுதியிலேருந்து அங்கேருந்து நீர் குழாய் கொள்ளிடத்துலேருந்து பெரிய அளவுக்கு ஆழ்குழாய் கிணறு போர் போட்டு அங்கேருந்து தண்ணி கொண்டு போய் பெரம்பலூர் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு கதிரவன் கதிரவன் எம்எல்ஏ முயற்சி செய்தார். அதற்கான காரணம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கிகளை அருண் நேரு அவர்களுக்கு பெற்றுத் தருவதற்காக இங்கிருந்து நீர் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்தார். இந்த கிளியநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை நிறுத்தி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இப்படியான சூழ்நிலையில பெரம்பலூர் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் எதெல்லாம் வெற்றி பெறுங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். இன்னும் கால சூழ்நிலையில் காலங்கள் இருக்கிறது, அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். திருநாவுக்கரசு அவர்கள் இன்னும் கூடுதலான மக்கள் பணியை செய்யவில்லை என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிடுறோம். அது செய்யவில்லைன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி எப்படி எங்கள் திருநாவுக்கரசை பற்றி பேசலாம், நாங்கள் யாரையா இருந்தாலும் நான் வந்து வச்சு செய்வேன். உன் அதாவது அவர்கள் வந்து நன்மை செஞ்சிருந்தால் நிச்சயமாக நம்ம பாராட்டுவோம். இப்போ கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் ஓரளவு நல்லா செயல்பட்டிருக்காரு, அதுபோல் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினரும் செயல்பட்டிருக்காரு, துறையூர் சட்டமன்ற உறுப்பினரும் ஓரளவு செயல்படுறாரு, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் செயல்படுவதை இந்த கே நேரோட தரப்பு ஓரங்கட்டி வைத்ததுனால் அவர் வந்து தலைவருக்கு, தமிழ்நாட்டு முதல்வருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கடிதம் எழுதி நான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நான் வெளியேறுகிறேன்னு கடிதம் எழுப்புனதுனால அவருக்கு தேவையான கமிஷன் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு எந்த விதமான டெண்டர் போக்குவரத்தும் நிறுத்த மாட்டாங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக சொல்லிட்டதான் போச்சு. என்ன மாட்டை கட்டுத்தரையிலேருந்து அவுத்து விட்டா நெல்லுன்னு பார்க்குமா, க கருதுன்னு பார்க்குமா, பருத்தின்னு பார்க்குமா, எல்லாத்தையும் மேய்ஞ்சி எரிஞ்சிட்டு போயிடும். ஆனால் கடுமையாக பிடிச்சி இந்த ஒரு தடவையோட நம்ம அடுத்த தடவை சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லி கடுமையாக வாங்குறாரு. எல்லா வகையிலும் கையை விட்டு அதிகமாக சவுந்தரபாண்டியன் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவர் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. அடுத்த முறையும் அவர் போட்டியிட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவார், அந்த அளவுக்கு மக்கள் பணிகளை செய்கிறார்னு இரண்டு விதமாக சொல்கிறாங்க. இப்படி திருச்சி மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே இப்போ மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் அப்துல் சமத் என்பவர் தொகுதிக்கே சரியாக வர்றதில்ல. வாரத்தில் ஒரு நாள் வருவாராம். வாரத்தில் நாலு நாளாவது தொகுதிக்குள்ளே இருக்கணும். அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர். அமைச்சராக இருந்தால் கூட வாரத்தில் மூணு நாள் இருக்கலாம். வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கணும். அந்த தலையாரி தான் அந்த ஊருக்குள்ளே என்ன நடக்குதுன்னு போய் பார்த்து ஒரு கல்யாணம் காது குத்து எது நடந்தாலும் ஒரு பெரிய காரியம் எது நடந்தாலும் போய் பார்ப்பாங்க இல்லையா? அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர் வாரத்தில் ஒரு நாலு நாளாவது அஞ்சு நாளாவது ஊருக்குள்ளே இருக்கணும். ஆனால் இருக்கிறது இல்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். ழகரம், நான் வந்து ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருபது ஆண்டு காலமாக நான் பத்திரிகை துறையில் இருக்கேன். எந்த செய்தியும் நம்ம ஒளிவு மரமற்ற முறையில் சமரசமற்ற முறையில் தான் நம்ம செய்தி வெளியிடுவோம். திருநாவுக்கரசு மீண்டும் இந்த திருச்சி எம்பி தொகுதியில் போட்டியிட்டால் நிச்சயமாக தோல்வி அடைவார். அதனால் அவர் வந்து அவர் போக வேண்டிய தொகுதி வந்து ஒன்று ராமநாடு இந்த மாதிரி இல்லைன்னா சிவகங்கை இந்த பகுதிக்கு போயிருக்கணும். சிவகங்கையில் அதற்கு ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுவார். அமமுக சார்பாக அங்கே ஏற்கனவே ஒரு மாவட்ட செயலாளருக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் அதிமுகவுக்கு வந்து வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த முறையும் கூட்டணிக்கு தான் ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து போட்டியிடக்கூடிய தகுதியான ஆள் இல்லை. இந்த மாநகர மாவட்டத்தை தாண்டி வெளியில முகம் தெரியாத ஆளுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தா அதிமுக மீண்டும் படுதோல்வி அடையும்.
திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது கூட்டணி கட்சி தான் வெற்றி பெறும். அப்படியான பல்வேறு செய்திகள் இருக்கிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம அவ்வப்போது நம்ம வார வாரம் செய்தி வெளியிட தயாராக இருக்கும். அதுபோல பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கே என் நேருவோட மகன் அருண் நேரு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், அந்த சிவபதி வெற்றி பெறுவாரா, சிவபதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். சிவபதிக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. என்ன நடக்க போகிறது, இன்னும் பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் வந்து நமக்கு வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். நீங்கள் உங்க கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கம் தான் எங்களுக்கு வலிமையும் வல்லமையும் ஆளுமையும் சமரச முறையில் செய்தி வெளியிட நம்ம தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.